வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பாக கே.புதூர் பேருந்து நிலையம் எதிரே கழக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகளை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே.ராஜூ எம்எல்ஏ வழங்கினார். இந்நிகழ்விற்கு பகுதிச் செயலாளர் KVK Kannan தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் MS Pandian, Annadurai, VPR Selvakumar, J Ishika, Abuthahir, KK Nagar Mani, MG Ramachandran உட்பட பலர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
தரமற்ற அரிசி, பருப்பு ஒழுங்காக கொடுக்கிறார்களா? பாமாயில் கொடுக்கிறார்களா? இல்லை. ஆனா அம்மா எப்படி கொடுத்தாங்க? எடப்பாடியார் எப்படி கொடுத்தார்? புரட்சி தலைவர் காலத்துல ஒரே கையெழுத்துல 22,000 ரேஷன் கடையிலே திறந்தார் புரட்சி தலைவர். ஏழை எளிய மக்களுக்காக, கிராமப்புற மக்களுக்காக ரேஷன் கடையை கொண்டு வந்தவர் கோஆபரேட்டிவ் மூலமாக நடத்த உத்தரவிட்ட புரட்சி தலைவர். அதே மாதிரி 3501 நகரங்களில் வீட்டு அருகாமையில் கிராமப்புறங்களில் 20 கார்டு 50 கார்டு வைத்திருப்பவர்கள்னா கிராமப்புறங்களில் நடந்து சென்று 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போக வேண்டாம், இடத்திலே வாங்கிக் கொள்ளலாம் என்று சட்டத்தை இயற்றியவர் நம்ம எடப்பாடியார். 69% புரட்சி தலைவர் அம்மா இதனாலேயே சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பாராட்டப்பட்டார். பெரியாருடைய வாரிசாக இருக்கிற ஐயா வீரமணி, ஆசிரியர் வீரமணி மூலம் பாராட்டினார். அதே மாதிரி நம்ம ஏழை மாணவர்கள் மாணவிகள் அரசு பள்ளியிலே, கார்பரேஷன் பள்ளியிலே படிக்கிறவர்கள், முனிசிபாலிட்டி பள்ளியிலே படிப்பவர்கள், பஞ்சாயத்து போர்டில் படிக்கிற மாணவ செல்வங்கள், இப்படி அரசு துறையில படிக்கிற பள்ளியில படிக்கிற மாணவர்களுடைய கல்வி மருத்துவ கனவை நிறைவேற்றியவர் நம்ம அண்ணன் எடப்பாடியார். 7.5%. யாராவது சொல்வதை நிறைவேற்றினாங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாரே, இதே விடியா முதலமைச்சர் விடிய நாளை வியாழன் தான் வர்றாரு, விடிய தர போறாங்க. என்ன விடிய நடந்திருக்கு? இன்றைக்கு வராத மின் கட்டணம், மின் வரல, மின் கட்டணம் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்து, மின்சாரம் வரல, ஆனா மின் கட்டணம் உயர்ந்து. இன்னைக்கு நீட்டு தேர்வை ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. மாணவ செல்வங்களுக்கு கல்வி கடன் ரத்து சொன்னாங்க, ரத்து பண்ணாங்க. நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சாங்களா? கேஸ் மானியம் 100 ரூபா குறைப்போம்னு சொல்லி குறைச்சாங்களா? டீசல் பெட்ரோலுக்கு 4 ரூபா 5 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க, குறைச்சாங்களா? எதுவும் செய்யல. பூரா பொய்யான வாக்குறுதி. இந்த ஆட்சி அமர்ந்த பொய்யே பேசி மதுரைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? குறிப்பா நம்ம மதுரை எடுத்துக்கங்க, நம்ம காலத்துல 10,000 கோடிக்கான பணிகள் நடந்தது. இதை மதுரையின் அங்க அடையாளமாக இருப்பது யாருடைய ஆட்சி? இந்த அழகர் கோயில் சாலை 4 வழி சாலையா மாற்றப்பட்டது யாருடைய ஆட்சி? இதே தல்லாகுளத்திலிருந்து ஊமச்சோழ பறக்குமா யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது? 3 மாவடியிலிருந்து அந்த ஐயர் பங்களா அதை தாண்டி அது எங்க பனங்காடு வரைக்கும் 4 வழிச்சாலை யாருடைய ஆட்சியில கொண்டு வரப்பட்டது? அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி. இந்த பகுதியுடைய பாதாள சாக்கடை விரிவாக்க பகுதிக்கு பாதாள சாக்கடை யார் கொண்டு வந்தது? புரட்சி தமிழர் எடப்பாடியார் இல்லையா? இன்னைக்கு மதுரைக்கு இன்னும் 40 ஆண்டுகளுக்கு குடிநீர் பற்றாக்குறை இல்லை என்ற வரலாற்றை படைக்கின்ற 1296 கோடி முல்லை பெரியார் அணையிலிருந்து இல்லைங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்போ வேணுமானாலும் தண்ணி குடிச்சுக்கலாம், வெளியே வீட்டை விட்டு வெளியே வர வேண்டியதில்லை. அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியது எடப்பாடியார் இல்லையா? அந்த திட்டம் நாம் இருந்திருந்தால் 2023 முடித்திருப்போம். இன்னைக்கு வேண்டுமென்று காலதாமதப்படுத்தி இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில வேண்டுமென்றே காலதாமதப்படுத்தி இன்னும் முடிக்கவில்லை. மாநகராட்சியிலும் தோன்றுகிறார். எங்கு பார்த்தாலும் மதுரை மாநகராட்சி குண்டும் குழியுமாக சாலைகள் இருக்கிறது. என்ன செய்திருக்காது? வையாற்றின் இருவரும் சாலை. இன்னைக்கு கோரிப்பாளையத்தில் அமைந்திருக்க அமைய போற பாலம் யாருடைய காலத்துல போடப்பட்டது? நம்முடைய காலத்துல அல்லவா? நிதி யாருடைய காலத்துல ஒதுக்கணும்? நாம அல்லவா ஒதுக்கணும். 164 கோடி ரூபாய் எடப்பாடியார் தான் ஒதுக்கணும். என்ன செஞ்சிருக்காங்க? எல்லாமே காலதாமதப்படுத்தி எல்லாமே லேப்ல விட்டுறலாம். நம்ம கொண்டு வந்த திட்டத்தை இவங்க ஒட்டி சேர்ந்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்னையில கேளம்பாக்கம் ஒரு பேருந்து நிலையம், பெரிய ஆசியாவிலே பெரிய பேருந்து நிலையம். அதை நாம் முழுமையாக முடித்து விட்டோம். 10% தான் திறக்கணும். அதுக்குள்ள தேர்தல் அறிவித்து விட்டாங்க.
எனவே தேர்தல் அறிவிக்காதனால இன்னைக்கு அங்க ஒரு கலைஞர் சிலையை வச்சு கலைஞர் பேருந்து நிலையம் எல்லாத்துலயும் அவங்க அப்பா பேரு தானா? இந்த தமிழகத்துல வேற யாருமே கிடைக்கலையா? திராவிட இயக்கத்துடைய பெருந்தலைவர் அண்ணாவுடைய பேரை வைக்க கூடாதா? அண்ணாவுடைய கட்சியை வச்சு இந்த குடும்பம் வாழ்கிறது. அண்ணா உருவாக்கிய கட்சி, அண்ணா வளர்த்த கட்சி திமுக. திமுக சொந்தமா கலைஞர் உருவாக்குறார் அந்த கட்சியை.